யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 117வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளிலே நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்காக உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுக்கான விடைகளை எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை பார்ப்பதனூடாக எமக்கு எழுதி அனுப்ப வேண்டும் என்று பணிவோடு கேட்டு நிற்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 115ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 7/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருப்பீட செயலகம் திரு அவையின் முகத்தை பிரதிபலிக்கின்றது என்று கூறியது யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருத்தந்தை 14ஆம் லியோ. இரண்டாவது கேள்வி, 7/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மாங்குளம் இறையிறக்க இறைத்தியான இல்லத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். மூன்றாவது கேள்வி, 7/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பொது நூலகம் காடையர்களால் எரிக்கப்பட்டதன் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 44ஆம் ஆண்டு. நான்காவது கேள்வி, 7/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு மறைமாவட்டத்தில் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அவர்களின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 37ஆம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, 7/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் சபையின் புதிய தலைவியாக தெரிவு செய்யப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரி ஜொயிலின் ராஜி ஸ்டான்லி. ஆறாவது கேள்வி, 7/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மடுத்தீனார் சிறிய குறுமட மைதானத்தில் நடைபெற்ற தூய ஆவியார் திருவிழிப்பு திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். ஏழாவது கேள்வி, 7.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் அரங்க ஆற்றுகையூடான நல்லிணக்கத்தை நோக்கிய ஒன்றிணைவு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை ஹப்புத்தளை திருமறை கலாமன்றம். எட்டாவது கேள்வி, 7.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்ட நித்தமும் நினைந்திட திரு இசை புத்தகத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 800 திருப்பலி பாடல்கள். ஒன்பதாவது கேள்வி, 7.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மண்டைதீவு பாடசாலையில் இடம்பெற்ற கட்டட திறப்பு விழா யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை வித்தியாலய அதிபர் திரு டென்சில் சேவியர் ஸ்வைனஸ். பத்தாவது கேள்வி, 7.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கரவெட்டி பங்கில் குருத்துவ 25ஆம் ஆண்டு யூபிலி விழாவை கொண்டாடிய அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை குணநாயகம். 11வது கேள்வி, தூய ஆவியின் வருகைக்கு பின் முதன் முதலாக திருமுழுக்கு பெற்றவர்கள் எத்தனை பேர்? இதற்குரிய சரியான விடை ஏறத்தாழ 3000 பேர். 12வது கேள்வி, தூய ஆவியாரின் வருகைக்கு பின் புனித பேதுருவால் உடல்நலம் பெற்றவர் என்ன குறைபாடு உடையவராக இருந்தார்? இதற்குரிய சரியான விடை கால் ஊனமுற்றவராக இருந்தார். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை அறிய தருகின்றோம். ஆனா டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626719. தொடர்ந்து வினாவிடை 117க்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 21.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலகில் மிக கொடிய வறுமை எது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 21.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக வறியோர் தினம் எப்போது அனுஷ்டிக்கப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது.
மூன்றாவது கேள்வி, 21.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான எத்தனையாவது கருத்தரங்கு ரோம் நகரில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 21.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் எத்தனையாவது தேசிய கத்தோலிக்க இளையோர் ஒன்றுகூடல் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 21.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இரணைப்பாலை வலைஞர் மடம் புனித செபமாலையன்னை ஆலயத்திற்கான அடிக்கல் யாருடைய காலத்தில் நாட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 21.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த இலங்கை இராணுவத்தின் யாழ் கட்டளை தளபதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 21.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய மறைக்கல்வி நிலையத்தால் மறையாசிரியர்களுக்காக நடத்தப்பட்ட கருத்தரங்கு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 21.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரி இறுதியாண்டு மாணவர்களுக்காக திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட கருத்தரங்கு யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 21.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் அடைக்கல அன்னை ஆலய மறைக்கல்வி மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட கலை விழா எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 21.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உருத்திரபுரம் ஜெயந்தி நகர் புனித அந்தோனியார் ஆலய திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்பு கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, கிறிஸ்துவின் திரு உடல் திரு இரத்த பெருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? 12வது கேள்வி, திரு இருதய பக்திக்கென ஒதுக்கப்பட்ட மாதம் எது? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.